உதயமாகியுள்ள இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான ஆசிய ஒலி ஒளிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் தலைவர் திரு ரெய்னோ சில்வா அவர்கள் வழங்கிய வாழ்த்துச் செய்தி.
வானொலி, தொலைக்காட்சி மற்றும் டிஜிட்டல் வலையமைப்பு என்று அனைத்து துறைகளிலும் நாடளாவிய ரீதியில் தொடர்ந்தும் முதற்தரமாகவும் இலங்கையில் மிகப்பெரிய ஊடக வலையமைப்பாகவும் நாங்கள் திகழ்வதற்கு எம்மோடு தொடர்ச்சியாக துணை இருக்கும் விசுவாசமான எங்கள் நேயர்கள், பார்வையாளர்கள் மற்றும் எங்கள் அனுசரணையாளர்கள் ஆகியோருக்கு முதற்கண் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். எமது நாட்டில் அதிகம் விரும்பி கேட்கும் வானொலி வலையமைப்பாக Sooriyan F M, Hiru F M, Shaw F M, Sun F M, Gold F M மற்றும் அதிகமானோர் விரும்பி பார்க்கும் தொலைக்காட்சியான ஹிரு டிவி ஆகியவற்றின் பலமும் வெற்றியுமாக நீங்களே இருக்கின்றீர்கள். அதேபோல் சமயம் மற்றும் சமூக பொறுப்புணர்வுக்கு முதலிடம் கொடுத்து எப்பொழுதும் தொடர்ச்சியாக உங்களுடன் நாங்கள் இருப்போம். கடந்த ஆண்டை போலவே இம்முறையும் எம் சாதனைகளை வெற்றிகரமாக தொடர்வதோடு புதிய எல்லைகளுக்கும் உங்களை அழைத்துச் செல்ல ஆயத்தமாகின்றோம். இந்த புதுமை மிகு பயணத்தில் உங்களுக்கான புதிய அனுபவத்தை வழங்க மேம்படுத்தப்பட்ட தொழில்நுட்ப வசதிகளுடன் உங்கள் கற்பனைக்கு எட்டாத வகையில் உள்ளக மற்றும் வெளிக்கள நிகழ்ச்சிகளை தயாரித்து வழங்கவும் நாம் தயாராகின்றோம். இந்த புதிய பயணத்தில் இணைந்து கொள்ள உங்களை பெருமையுடன் அழைக்கின்றோம். ஆசிய ஒலி ஒளிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் சார்பாக மலர்ந்துள்ள இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு உங்கள் அனைவருக்கும் ஆரோக்கியமும் சௌபாக்கியமும் நிறைந்த ஆண்டாக அமைய மனப்பூர்வமாக பிரார்த்திக்கின்றேன்.